ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம நார்மலாக முட்டையை வச்சு பொடி மாஸ், ஆம்லேட், ஏன் ஹாஃப் ஆயில் கூட பண்ணுவோம். பட் ரச சாதத்துக்கு இந்த மாதிரி முட்டையை வச்சு நல்லா காரசாரமாக முட்டை மசாலா செஞ்சு பாருங்கள். நான் ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போன பிறகு தக்காளி ஒரு ரெண்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லா வந்து மசிகிற கேப்பில் இதுக்கு ஒரு அரவை ஒரு மசாலா சேர்த்துக்கணும். தேங்காய், கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் வந்து மிளகு, முழு மிளகு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் வந்து பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும், தண்ணி சேர்க்காம. வதங்கிட்டு இருக்க வெங்காய தக்காளிக்கு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதோடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு இதுக்கு தகுந்த உப்பையும் சேர்த்துட்டு நடுவில் கொஞ்சமாக வந்து ப்ளேஸ் விட்டு அதில் நீங்கள் எத்தனை முட்டை வேணால் போட்டுக்கலாம். நான் ஆறு எண்ணெய் முட்டை வந்து சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ முட்டையை ஊற்றிட்டு உடனே போட்டு அந்த கரண்டியால் கிளறிடாதீங்க. இதுக்கு மேலே தான் நம்ம அரைச்ச அந்த தேங்காய், சீரகம், மிளகெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே ஒன் மினிட்க்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியால் நான் எப்படி கிளறுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கிளறி விடுங்க. அப்போ தான் சூப்பராக வந்து எல்லாமே வந்து அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த முட்டையோட நல்ல கோட்டிங் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு ரெசிபி. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக திரண்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அழகான ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா, மெயினாக வந்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கணும். நான் கார மிளகாத்தூள் சேர்க்கும் போதே கரம் மசாலா சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து சேர்க்க மறந்துடாதீங்க. பட் இது ஆப்ஷனல் தான். இதை சேர்த்தா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ சாதத்தையும் போட்டுட்டு கூடவே ரசத்தையும் சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வறுத்து வச்ச முட்டை மசாலா அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அப்பா அவ்வளோ ஒரு தேனாமிரதமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது போல் ரெசிபி பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.